என் ஊரை விட்டு ஓடி ஏழு வருஷம் ஆகுது, இப்போ எப்படி இருக்கிறான்னு தெரியலையா. ஆ, அது ஒரு தம்பி வரான், அவனை கேட்டு பார்ப்போம். தம்பி வாப்பா.
யோ என்ன நீயா நானும் ஒரே வயிற்றுல பொந்த தம்பின்ற?
கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறதுனால இப்படி பேசுகிறானா அவன்? சரி, கூலிங் கிளாஸை கழட்டுவோம். தம்பி, நீ இந்த ஊர் தானே? கட்டையை வீடு தெரியுமா உனக்கு?
கட்டையும் விடு தானே, அந்த நாயை எடு காசு வாங்கிட்டு எங்கேயோ ஓடி போச்சு.
உங்ககிட்டயும் வாங்கிட்டானா? தம்பி அது இருக்கட்டும், கட்டையன் வீடு எங்கே இருக்குது தெரியுமா உனக்கு?
யோ அவனுக்கு எங்கேயா ஓடி போஸ்ட் கம்பத்துக்காக உட்காந்துருப்பான் பாரு, போ அங்கே உட்காந்துருப்பான் பாரு, போ கிளம்பு.
போஸ்ட் கம்பத்தானுக்கிறானா? ஏன்னா நம்ம புள்ள நம்மளா மாதிரியே இருக்குது.
போயா போ.
சரி பார்த்துக்கிறேன் விடு.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ.
மா, எம்மா நேரமா குழம்பு கொதிக்கும், மீன் எடுத்து போடுமா.
ஆமாண்டா, மறந்தே போட்டுடா. குழம்பு கொதிச்சிச்சு, மீன் போட்டுடலாமா? பாரு, மூணு வகையான மீன் போட்டு சூப்பராக குழம்பு வச்சு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அஞ்சே நிமிஷம் மீன் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிரும்.
மா, என்னம்மா மீன் போடு கம்னுக்குற, தொலைவுமா?
ஏய் தொழக்கூடாது, மீன்லாம் உடஞ்சிடும். அப்படியே மல்லி தூவி, ஏய் தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும்.